LINGA TECH AtoZ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் எப்படி நண்பா, நல்லா இருக்கீங்களா நண்பா? இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் வந்து நடத்துறதா இருக்காங்க. அது எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த தேதியில் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் நண்பா. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறதே அடிச்சுங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு நண்பா. ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, தென்காசி மாவட்ட கலெக்டர் ஆகாஷ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் அரசின் நலத்திட்டங்கள் மூலம் பயனடையும் வகையில் சிறப்பு முகாம்கள் வந்து நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து பெற மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றுடன் நகல் மற்றும் 5 புகைப்படங்கள் வந்து விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து தென்காசி மாவட்டத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த தேதியில் முகாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது முகாம்கள் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் வந்து பார்த்திங்கன்னா காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 21ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தென்காசியிலும், 22ஆம் தேதி வந்து ஆலங்குளத்திலும், 23ஆம் தேதி வந்து கீழப்ப ஊரிலும், 24ஆம் தேதி வந்து கடையத்திலும், 25ஆம் தேதி வந்து செங்கோட்டையிலும், 26ஆம் தேதி வந்து கடையநல்லூரிலும், 28ஆம் தேதி வந்து வாசுதேவநல்லூரிலும், 29ஆம் தேதி சங்கரன் கோவிலிலும், 30ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குருவிக்குளத்திலும், டிசம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா மேலநீதி நல்லூரிலும் முகாம் வந்து நடைபெற உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் வந்து இதில் வந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த முகாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு எது எதுக்கெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் வந்து மாற்றுத்திறனாளிகள் தேசிய அடையாள அட்டை வந்து பெறாத மாற்றுத்திறனாளிகள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் அதாவது தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வந்து UDID card வந்து பெறாத மாற்றுத்திறனாளிகள் வந்து UDID கார்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். பல சலுகைகளை பெறுறதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நண்பா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். தெரியாத மாற்றுத்திறனாளி நண்பர்களும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, நம்ம வீடியோக்களெல்லாம் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறதை அடிச்சிருங்க. மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தமான செய்திகளை வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். மேலும் தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் இது போல் செய்திகள் வந்ததுனால உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. இந்த சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தமான செய்திகள் மட்டும்தான் அதில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பா. நன்றி நண்பா.